ஓம் ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாகிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். குருவே சரணம். நமஸ்காரம். என் பேர் சுரேஷ். சென்னையிலிருந்து ALP ஜோதிடத்தை பற்றி நான் சில வார்த்தைகள் கூறணும்னு நினைக்கிறேன். ALP ஜோதிடத்தை நான் இப்போ பயின்று வருகிறேன். ALP ஜோதிடம் எத்தனையோ ஜோதிட முறைகள் இந்த தமிழகத்தில், இந்த இந்தியாவில், உலகத்தில் இருந்துகிட்ருக்கு. இந்த இவ்வளோ ஜோதிட முகப்பில் இவ்வளோ ஜோதிடம் இருக்கக்கூடிய இந்த பூமியில், ஆனால் ஏஎல்பிங்கிற ஜோதிடம் மிக வித்தியாசமாக, மிக எளிதாக நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் எந்த ஒரு நபர் ஒன்றுமே தெரியாமல் இருந்தால் கூட எளிதாக கற்றுக்கக்கூடிய விதத்தில் இந்த ஜோதிட முறையை நமக்கு கற்று தந்துட்டுருக்காங்க. இந்த ஜோதிட முறை என்பது பாரம்பரிய ஜோதிட முறையை போன்றது தான். ஆனால் அங்கே லக்கணம் ஒரு இடத்தில் நிற்கும். ஆனால் ALP ஜோதிடத்தில் லக்கணத்தில் நம்ம வளர வளர ALP லக்கணமும் வளரும் என்பதை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதில் கூறக்கூடிய விஷயங்கள் நான் பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயம் ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் நம்ம கூற முடியும்னா, ALP ஜோதிடம் மூலம் நூறு சதவீதம் கூற முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய அனுபவபூர்வமாக எங்களுக்கு இருக்கக்கூடிய பாடத்தில் எங்களுடைய ஜாதகத்திலே நாங்கள் புரிந்து கொண்ட விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்த ALP ஜோதிடம் ஒரு நார்மலாக ஒரு பாரம்பரியம் படித்தவர்களுக்கு ஒரு பெரும் பொக்கிஷம். ஏன்னா இதை வந்து கிரகங்களை வந்து நம்ம சேர்த்து கூறுவது என்பது ரொம்ப ஒரு ஒரு டஃப்பான விஷயம், ஒரு கடினமான விஷயமாக இருந்தால் கூட ஏஎல்பியில் மிக எளிதாக அவ்வளோ எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுக்கு அழகாக துல்லியமாக சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால இது வந்து ஒரு அற்புதமான அருமையான ஒரு ALP ஜோதிடம். நம்ம ஜோதிடம் பிரசன்ன ஜோதிடம், அகத்தியர் ஜோதிடம், நிறைய ஜோதிடம். ஆனால் அது எல்லாரும் கற்றுக்க முடியும், புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனால் ALP பாரம்பரியம் படித்தவன் நான் கொஞ்சம். அதனால் ALP படிக்கும்போது எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கை, சொல்ல முடியும், நல்லா நம்மளும் கூற முடியுங்கிற நம்பிக்கையை உருவாக்கியிருக்கு. இதில் காலையில் காலையில் வகுப்பு எடுக்கிறது வந்து குருகுல கல்வி மாதிரி. நம்ம நார்மலாக ஒம்பது பத்து மணிக்கு தான் வந்து க நம்ம பாடங்களெல்லாம் கவனிப்போம். எந்த பாரம்பரிய ஜோதிடமும் எந்த வகுப்பாக இருந்தாலும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாலரை பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி விளக்கு ஏற்றி நம்ம ஜோதிட வகுப்பாக நம்ம சேர்ந்து படிக்கும்போது இதோடைய தன்மை, இதோட வைப்ரேஷன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த எடுக்கக்கூடிய வகுப்பு மிக எளிதாக பொறுமையாக ஆத்மார்த்தமாக எடுக்கும்போது நமக்கு அதை டைம் நேரம் போகிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ எளிதாக ஒவ்வொரு நாளும் நம்ம class attend daily class attend பண்ணும்போது எங்களுக்கு டைமே எப்படி போயிடுச்சுன்னே தெரியல. அவ்வளோ ஒரு ஈஸியாக எளிதாக அவங்க ஒவ்வொருத்தரோட கேள்விக்கு பதில் பொறுமையாக சொல்லணும். அந்த ஆசிரியர்களுக்கு நம்ம வந்து எப்படி நன்றி சொல்லணும், அவ்வளோ பொறுமையாக கிளாஸ் எடுக்கணும். ஏன்னா இந்த ஏஎல்பியில் அவ்வளோ ஒரு விஷயத்தை ஒரு சிம்பிள் ஒரு எளிதாக கொடுக்கும் கொடுத்த அந்த குரு ஆத்மார்த்தமான குரு. இந்த உலகமெல்லாம் எல்லாரும் உலக நன்மைக்காக உலகத்தில் இருக்க அத்தனை பேர் தெரிஞ்சுக்கணும். இல்லம் தேடி கல்வி என்பது போல இல்லம் தேடி ஜோதிடம் என்பது போன்று நமக்கு அமைக்கப்பட்டிருக்கிற ஜோதிடத்துக்கு இதை அமைத்த குரு சித்தர் வாக்கு யோகி திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மிகுந்த வணக்கத்தையும் அவர்களுக்கு நான் நல்ல நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ALP மேலும் வளரும், அதை எங்களால் வளர்த்துவோம். நாங்களும் இதுக்கு உறுதுணையாக இருப்போம். எங்கள் ஆத்மா இதை இதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறது. இதில் சில சாஃப்ட்வேர் அப்போ எளிதாக நம்ம கைபேசியில் இந்த சாஃப்ட்வேரில் ஆப்ஸ் மூலம் கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய ஜோதிடத்தில் வந்து கம்ப்யூட்டரில் தான் பண்ண முடியும். இந்த சாஃப்ட்வேரில் நம்ம கம்ப்யூ ஃபோனில் பண்ண முடியாது. ஆனால் இதை மொபைலில் நம்ம அழகாக எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். யாருக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்துல வந்து சொல்ல முடியும். இதில் சில நவாம்சத்தை கலர் கோடுலாம் போட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கலரை வந்து நம்ம வந்து நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலத்தை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. நம்ம அவருக்கு என்ன நடக்குமா நடக்காது என்பதை முடிந்த அளவு அழகாக சொல்ல முடியும், துல்லியமாகவும் சொல்ல முடியும். இதில் கோச்சாரமும் நம்ம நம்முடைய லக்கணா அச்சய லக்கணாபதியுடைய இதையும் ராசி கட்டத்தை சேர்த்து சொல்லியிருக்காங்க. அப்போவே ஈஸியாக எளிதாக நம்ம பலன் கூற முடியும். இதில் அச்சய லக்கணம் என்பது அச்சயம் என்பது வளரக்கூடியது, நம்ம அள்ள அள்ள குறையாத ஒரு விஷயம் போல லக்கணமும் மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய தன்மையாகத்தான் இதில் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் கிளா இதை வகுப்பெடுக்கும்போது கர்மாவை பற்றி சொல்லுவாங்க. கர்மா தான் நம்ம செய்யக்கூடிய கர்மா. இது தீதும் நன்றும் பிறத்தாரா வாழும். எந்த தீமையும் நன்மையும் பிறர் தருவதில்லை. நம்ம செய்யக்கூடிய செயலையும் நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்றியும் பிறருக்கு காட்டக்கூடிய நன்றி விசுவாசம் தான் நமக்கு கர்மாவாக வருகிறது. அது எப்படி இந்த தூரத்தில் வருகிறது என்பதை தெளிவாக அழகாக ஒரு வகுப்பெடுப்பாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருடைய மனதையும் ரொம்ப பாதிக்கப்பட்டு, ஏன்னா சென்டிமெண்டான விஷயம், அம்மா அப்பாவை தொட்டாலே சென்டிமெண்ட் வரும். அதனால் அழகாக சொல்லியிருப்பாங்க. அதனால் இதை பற்றி அழகாக ஒரு கோர்வையாக அந்த மாணவர்களுக்கு கொடுக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் கற்றுக்கணும் என்பதை மிகவும் அருமையாக ஒரு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மிகுந்த நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். இதில் ஆசிரியர்கள் உமா வெங்கட், சாந்தா தேவி மேடம், சாந்தகுமார் ஐயா அவர்களுக்கும் சத்யா ஐயா அவர்களுக்கும், எல்லாருக்கும், நம்ம உமா அம்மா அவர்களுக்கும், அமுதா அம்மா அவர்களுக்கும், எல்லாருக்கும், எல்லா ஆசிரியர்களுக்கும், நம்ம வெங்கடேஷ் ஐயா, கோச் வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ALP மேலும் மேலும் வளரணும். இந்த உலகெல்லாம் புலந்தோதற்கரியவன் போன்று உலகெல்லாம் இந்த ALP அறியப்படணும். இந்த உலகம் முழுவதும் இந்த தமிழினுடைய பெருமை பறைசாற்றப்பட.